வாயா ஏ வீரா, ஓ ரோசா பூவோ நான் தானே. கார்த்திகை போச்சு மார்கழியா.
அச்சோ, இவ வேற மயங்கி விழுந்துட்டாளே. நம்ம மூணு பேர்த்தையும் அந்த மூணு பேர் என்ன பிரச்சனை பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஐயோ, இவளை கூப்பிடாமையாவது போயிருந்துருக்கலாமாம்மா. இவ்வளோ பயந்து தொலைச்சிருப்பான்னு தெரிஞ்சிருந்தா.
ஆமாம், எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. அவள் பயப்படுவான்னு தெரியும், ஆனால் இவ்வளோ பயப்படுவான்லாம் எனக்கு தெரியாது. முதல்ல ரொம்ப தைரியமாக இருந்தா, இப்போ என்னாச்சுன்னு தெரியல, இவ்வளோ பயப்படுறா.
அண்ணா ஒன்றும் இல்லைண்ணா, அவள் எதையோ பூனை எல்லாம் மேலே விழுந்துச்சுல, அப்புறம் வேற ஏதோ சவுண்டு கேட்டதுக்கு பயந்துட்டா, அவ்வளோதான், ஒன்றும் இல்லை, விடுங்க.
இல்லைடா, ஏதோ பார்க்கக்கூடாததை பார்த்த மாதிரி அப்படி பயந்து கத்துனாடா, அதுதான் யோசிக்கிறேன்.
சரி, மல்லிகா அந்த பக்கம் படுக்க வைங்க, மிச்சத்தை அப்புறம் பேசிக்கலாம்.
மல்லிகா சாரி மல்லிகா, நீ இவ்வளோ பயப்படுவேன்னு தெரியாமல் நான் உன்னை அங்கே கூட்டிகிட்டு போயிட்டேன், என்னை மன்னிச்சிரு.
அண்ணா விடு, நான் மல்லிகா நல்லா ரெஸ்ட் எடுத்தானா அவளே நார்மலாயிருவா. நீ ஏன் இவ்வளோ பதட்டப்படுற? வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம டின்னை கட்டிடுவாங்க, அவ்வளோதான்.
காய்ச்சல் வேற அடிக்குதுடா, சாப்பிடவும் இல்லை, ரொம்ப மயங்கிட்டா, அதான் பயந்துட்டா போல.
arjun, என்ன பண்ணி வச்சிருக்க? போச்சு மாமா, அத்தைக்கு எதுவும் உண்மை தெரிஞ்சிச்சு போல இருக்கு. நம்ம மாட்ட போகிறோம் மாமா.
நீ வளராம இரு, அம்மாவுக்கு தெரியவா போது, பேசாம இரு.
சொல்லுங்கம்மா, என்னாச்சு?
என்னடா பண்ணி வச்சிருக்க arjun? இவங்க மூணு பேர்த்தையும் கூப்பிட்டு எங்கே போயிட்டு வந்தேன்? அவ்வளோ தூரம் சொல்லியும் கேட்கல நீ.
அம்மா என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல, புரிகிற மாதிரி சொல்லுங்கம்மா.
சும்மா நடிக்காத arjun, நடிக்காத. எனக்கு தெரியும், நான் உன்னை பெத்த அம்மா, எனக்கு தெரியாது நீ எப்படி பேசுவ, ரகு எப்படி நடந்துப்பான்னு. ஆனால் காயத்ரி, நீ இவங்க கூட சேர்ந்துட்டு என்னென்ன பண்ணி வச்சிருக்க? இவளை என்னடா எப்படி கொண்டு வந்து வச்சிருக்கீங்க? எங்கள் அண்ணனும் அண்ணியும் பார்த்தா நான் என்ன பதில் சொல்றது? என்ன பண்ணி வச்சிருக்கீங்க சொல்லுங்க.
அம்மா அது அம்மா
உண்மையை சொல்ல போறியா இல்லையா? அச்சச்சோ, அத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க போலயே, மாட்டணும்.
அம்மா அது அம்மா அது வந்து
என்னடா வந்து போயின்ட்டு சொல்லிட்டு இருக்கேன்? எதுக்குடா அந்த பக்கம் போனீங்க? அவ்வளோ தூரம் சொல்லியும் அரண்மனைக்கு போகக்கூடாது, அந்த பக்கம் எதுவும் போகாதீங்கன்னு மூணு பேரும் அவ்வளோ தூரம் சொல்கிறமே, பெரியவங்க பேச்சை மதிக்கணும்னு உங்களுக்கு கொஞ்சமாவது அக்கறை இருக்கா? எதுக்குடா அங்கே போனீங்க? தேவையில்லாத பிரச்சனையை விலைக்கு வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இவளுக்கு என்னடாச்சு? ஏன்டா இப்படி பண்ணி தொலைஞ்சிங்க? ஏன்டா இப்படி பண்ணுற arjun? ஏன்டா இப்படி பண்ண? அவ்வளோ தூரம் சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறியா arjun? ஏன்டா ரகு, உனக்கு அறிவில்லை? உனக்கு அறிவில்லையா arjun? நீ என்ன பண்ணி வச்சிருக்க? ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி என் மருமகள் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்களடா, உங்களுக்கு அறிவில்லை? காயத்ரி, நீயாவது சொன்ன பேச்சை கேட்பேன் நினச்சேன், ஆனால் நீ இப்படி பண்ணிட்டீங்களே. நாலு பேர் சேர்ந்து என் மனசை காயப்படுத்திட்டீங்க. இப்போ தேவையில்லாமல் அவளை கூட்டிகிட்டு போய் இப்படி அவளை கொண்டு வந்து படுக்க வச்சிருக்கீங்க. அவளுக்கு என்ன ஆச்சு? ஏதாச்சும் டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போனீங்களா, இல்லை அப்படியே கொண்டு வந்துட்டீங்களா? அத்தை இல்லத்த, என்னை மன்னிச்சிருங்க அத்தை, சத்தியமாக நான் அப்படிலாம் நினைக்கல அத்தை. அது ஒன்றும் இல்லை அக்காவுக்கு, ஒன்றும் இல்லை அத்தை.
என்ன ஒன்றும் இல்லை, இப்படி படுத்து கிடக்குறா? டாக்டர்கிட்ட போனீங்களா இல்லையான்னு கேட்டேன். அத்தை போனதை பார்த்த டாக்டர் பார்த்தோம், அவர் லேசான மயக்கம் தான் சொன்னாங்க, வேற ஒன்றும் சொல்லலை. உங்களுக்கெல்லாம் அத்தை ஜாலியாக இருந்தங்காட்டி இப்படி இருந்துட்டு நினைக்கிறேன். இனிமேல் பாரு இப்படி தான் இருக்க போகிறேன். அத்தை அன்பாக இருக்கிறதே நீங்கள் பார்க்க மாட்டீங்க. என் பேச்சை மீறி போயிட்டீங்கல்ல, ஏண்டா என் பேச்சை மீறி போயிட்டீங்கல்ல? அங்கே போகக்கூடாது, உங்களுக்கெல்லாம் எது ஆகக்கூடாதுன்னு எந்த விஷயத்தை மறைச்சி வச்சுருந்தோமோ அதையே போய் நோண்டி கிளறி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. என்ன பிரச்சனை இழுத்துட்டு வந்திருக்கீங்கன்னு தெரியல. ஏன் நாங்கள் போகக்கூடாதுன்னு சொன்னோன்னு உங்களுக்கு புரியாட்டி பரவாயில்ல, பேசாமல் இருக்கல, ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு. இப்போ நான் உங்கள் அப்பாவுக்கு என்னடி பதில் சொல்கிறது? எங்கள் அண்ணன் வந்து கேட்டால் நான் என்னடி பதில் சொல்கிறது சொல்லு. அத்தை இல்லத்தை, நாங்கள் வேணும்னு பண்ணலத்தை, எங்களுக்கு தெரியாதத்தை இப்படியெல்லாம் நடக்கும்னு அக்கா இப்படி பயந்துக்குவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலத்தை. போங்க, அங்கேயே போய் என்னென்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க. இருக்கிறவங்க எல்லாத்தையும் படுக்க போட்டுருங்க. இனி அவள் எப்போ எந்திரிப்பான்னு தெரியல. அவள் என்னத்தை பார்த்து தொலைஞ்சாலோ. இந்த கதையெல்லாம் கேட்டால் நீங்கள் அங்கே போயிருக்கவே மாட்டீங்க. சொல்லாமல் விட்டது எங்கள் தப்பு தான், எங்கள் தப்பு தான், எல்லாம் எங்கள் தப்பு தான். அம்மாடி மல்லிகா, என்னம்மா ஆச்சு? அத்தையை பாருமா, கொஞ்சம் பாருமா, கண்ணை முழிச்சு பாருமா. மல்லிகா, அத்தை கூப்பிட்றம்மா, பாருமா. கண்ணு எந்திரி கண்ணு, அத்தைக்கு ரொம்ப பயமாக இருக்குது. என்னாச்சு சாமி? ஏன் சாமி இப்படி படுத்து படுக்கையாட்ட படுத்துட்டு இருக்கேன்? எந்திரி சாமி.
அம்மா அவளுக்கு ஒன்றும் இல்லைம்மா, ஊசி போட்டிருக்காங்க, சரியாயிரும்மா.
என்னை மன்னிச்சிருடா. உங்கள் நாலு பேத்துக்கு எதாவது ஆகக்கூடாதுங்கிற கோவத்தில் தான் உங்கள் நான் ரெண்டு பேர்த்தையும் அடிச்சிட்டேன். அவள் வேற இன்னும் எந்திரிக்கவே மாட்டேங்கிறா, என்னன்னு பாருங்கடா.
அவ எதையோ பார்த்து பயந்துட்டா. அந்த மெமரிஸ் எல்லாம் கொஞ்சம் இதாகணும்ல, அதுக்காக அவளுக்கு வந்து ஒரு இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. ஒரு 2-3 ஹார்ஸ் ஆகும் எந்திரிக்கிறதுக்கு. நீங்கள் அதுக்கெல்லாம் ஒன்றும் பயந்துக்காதீங்கம்மா, விடுங்கம்மா. மல்லிகா, அம்மாடி மல்லிகா, உனக்கு என்னமாச்சு? எங்கம்மா போனீங்க? ஏம்மா இப்படிலாம் பண்ணுறீங்க? எங்க மாப்பிள்ள அவ்வளோ தூரம் சொன்னேனே, 4 பேர் எங்கேயும் போகாதீங்கன்னு. இப்போ பாருங்க, அவளுக்கு என்னாச்சுன்னே தெரியல, எதை பார்த்து பயந்தானே தெரியல. அந்த பக்கம் போக வேண்டாம்னு படிச்சு படிச்சு சொல்கிறோமே, பெரியவங்க வார்த்தை கேட்காம எதுக்காக போனீங்க? ஏன் தான் இப்படி பிரச்சனையை விலை கொடுத்து வாங்கிட்டு வந்தீங்கன்னு தெரியலையே. ஏன் காயத்ரி, உன்னோட பிடிவாதத்துக்கு அக்காவை பலியாடாக்கிட்டியா? பாவம், அவ இப்படி படுத்து படுக்கையா இருக்கா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு காயத்ரி. அதை பத்தி தெரியாம எதுக்கு போனீங்க?
இல்லைப்பா, தெரியாமல் போயிட்டோம், இனி போக மாட்டோம்ப்பா, மன்னிச்சிருங்கப்பா.
கடவுளே, என் பொண்ணுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது. அவள் நல்லபடியாக குணமாக எந்திரிச்சிடணும். எதாக இருந்தாலும் நீங்கள் தான் காப்பாற்றி கொடுக்கணும் சாமி. எல்லா சாமி ஊரோட காக்கிற கடவுளே, காக்கும் தெய்வம் காளியே, நீங்கள் தான் காப்பாற்றணும்.
அண்ணா கவலைப்படாதண்ணா, ஒன்றும் ஆகாது, கவலைப்படாதண்ணா. சொல்லி தொலைங்கடா, எங்கெல்லாம்டா போய் தொலைஞ்சிங்க. மல்லிகா, என்னடி ஆச்சு? ஏண்டி எல்லாத்துக்குமே பயந்துக்குவியே? இப்போ மட்டும் எதுக்குடி தைரியமாக போன? எந்திரி மல்லிகா, எனக்கே பயமாக இருக்குடி, எந்திரிடி. ஏண்டி காயத்ரி, அவள் தான் பயந்த சுபாவம் இருக்கும்னு உனக்கு தெரியாதாடி? எதுக்குடி அவளை கூப்பிட்டுட்டு போன? உனக்கு அறிவில்லை? நீங்கள் பெரிய ஆராய்ச்சி பண்ண போகிறதுன்னு அவளை விட்டுட்டு போய் தொலைய வேண்டியதானே? ஏண்டி அவளை கூப்பிட்டு போயிட்டு இப்படி பண்ணி வச்சிருக்கிறீங்க? எந்திரிக்கவே மாட்டேங்கிறாடி, பாவண்டி அவ.
எங்கள் மாப்பிள்ளைகளா, எங்கள் பிள்ளைங்க தான் கட்டாயப்படுத்தி உங்களை கூப்பிட்டாலும் நீங்களாவது வேண்டான்னு சொல்லி மறுத்துருக்கலாம்ல. இப்போ பாருங்க, இவ இப்படி படுத்துட்டு இருக்காளே, என்ன பண்ணுறது? அங்கே என்ன இருக்குது ஏது இருக்குன்னு தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டீங்களே. நாங்கள் தான் வேண்டான்னு அவ்வளோ தூரம் படித்து படித்து சொன்னோம்ல, ஏங்க இப்படி பண்ணுறீங்க? எங்களுக்கு தெரியாமையே நாங்கள் அங்கே போக வராமல் இருக்கோம். இப்படி பண்ணி வச்சுருக்கீங்களே. அங்கே என்ன இருக்குது ஏது இருக்குது, என்ன பகை என்ன காரணம் எதுவும் தெரியாமல் போயிருக்கீங்களே. உங்ககிட்ட நான் என்னென்னு பேசுறதுன்னு எனக்கே தெரியலைங்க மாப்பிள்ள. இல்லைம்மா, ஒரு ஆர்வத்தில் தாம்மா போனோம், வேற ஒன்றும் இல்லைம்மா. விளக்கு மாற்று கட்டை, உன்னை கொன்றுவேன் பார்த்துக்க. எங்கெல்லாம் போனீங்க? அரண்மனைக்குள்ளேயே போயிட்டீங்களா இல்லை வெளியே வரைக்கும் போயிட்டு வந்தீங்களா? சொல்லுங்க. அம்மா, அது வந்துமா.
அத்தை, அவளை மிரட்டாதீங்க. அவன் மேலே மட்டும் தப்பு இல்லை, நீங்கள் 4 பேர்த்து மேலே தான் தப்பு. என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் 4 பேர் ஒட்டுக்காக தான் போனோம். மல்லிகா அப்போவே பயந்துட்டா. அதனால தான் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, அவளை தனியாக விடக்கூடாதுன்னு அண்ணனையும் அவளையும் ஒட்டுக்கா விட்டுட்டு அப்புறம் நாங்கள் 2 பேரும் உள்ளார தேடி போனோம். அவங்க வெளியே தானே என்ன தேடிட்டு இருந்தாங்க. ஆனால் எதை பார்த்து பயந்தான்னு எனக்கு தெரியல அத்தை.
என்னமோ பண்ணிட்டீங்க. ஆக மொத்தம் போக வேணாம்னு சொன்ன அரண்மனைக்குள்ளே போயிட்டீங்க இல்லையா? நம்ம சொன்னால் இவங்கெல்லாம் கேட்குற மாதிரியா என்ன இருக்காங்க? வளர்ந்துட்டாங்கல்ல, அதனால தான் நம்ம பேச்சு அவங்களுக்கு புரியலை, நம்ம வேதனையும் அவங்களுக்கு புரியல. உள்ள வரைக்கும் போயிட்டு வந்திருக்காங்க. இனி என்னென்ன பிரச்சனை நடக்க போதும் எனக்கு தெரியல.
வேண்டான்னு சொல்கிறது பண்ணாமல் இருப்பீங்கன்னு நினச்சா சின்ன பிள்ளைங்களாட்ட எதை வேணான்னு சொல்கிறோமோ அதை பண்ணிட்டு வந்து நிற்கிறீங்களே. இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல.
எல்லாம் தலையெழுத்து. இப்போ என்ன பண்ணுறதுன்னு நீங்களே அதையும் சொல்லிடுங்க.
இந்த பிரச்சனையோட தீவிரம் முடியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க. சரி, நடந்தது நடந்து போச்சு, இனி எதுவும் மாற்ற முடியாது. இன்னைக்கு ஃபுல்லாக எல்லோரும் மல்லிகா காவலாக இங்கே தான் இருக்கணும், வேறு வழி இல்லை. யாரும் தூங்கக்கூடாது, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
அப்பா ஏன்ப்பா காவல் இருக்கணும்? அவள் நல்லா தானே இருக்கா? 2-3 மணி நேரம் கழிச்சு அவ எந்திரிச்சிருவான்னு டாக்டர் சொல்லியிருக்காங்களே, நீங்கள் ஏன் எதேதோ சொல்கிறீங்க? போதும் காயத்ரி, போதும். நீங்களாம் ரொம்ப விளையாண்டுட்டீங்க. என்ன சூழ்நிலைன்னு தெரியாமல் உங்கள் அப்பா என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்காம இப்போ கூட நீ எதிர்த்து தான் பேசுகிறல்ல. என்ன காரணத்துக்காக சொல்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டா நீ அதுக்கப்புறம் இது மாதிரிலாம் செஞ்சுருப்பீங்களா? இனியாவது நாங்கள் சொல்கிறத கேளுங்க, இல்லாட்டி வேறு வேறு பிரச்சனைங்க நடக்கும். என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு எங்களால் ஓரளவுக்கு தான் கணிக்க முடியும். ஆனால் உறுதியாக தான் நடக்கும்னு எங்களாலேயே சொல்ல முடியாது. புரிஞ்சு நடந்துக்குங்க, அவ்வளோதான்.
அத்தை இல்லை, கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
நம்ம எல்லாருமே பார்த்து தான் ஆகணும். எல்லாரும் இங்கேயே பாயை போட்டு படுத்து தூங்குங்க.
சரிங்க அத்தை.
எல்லாரும் பார்த்து கவனமாக இருங்க.
அச்சச்சோ மாப்பிள்ளை, என்னங்க? ஏ காயத்ரி, சரோ எல்லாம் எந்திரிங்க, மல்லிகாவை காணோம் பாருங்க. அச்சச்சோ, அக்கா என் பக்கத்துல தானே படுத்துட்டு இருந்தா, எங்க போனான்னு தெரியலையே. ஐயோ, என் பிள்ளை எங்கே போனான்னு தெரியலையே. ஐயோ, எல்லாரும் போய் பாருங்க, எங்கே போனான்னு போய் பாருங்க மாப்பிள்ளை.
அச்சோ, இதுக்கு தான் அந்த பக்கம் போகாதீங்கன்னு சொன்னா யாருமே கேட்கவே இல்லை. பாத்தீங்களா இப்ப என்னென்ன பிரச்சனை நடக்குது, நான் எங்க போனான்னு தெரியலையே.
அச்சோ, அதுக்கு தான் சொன்னேன், என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஐயோ, போய் தேடுங்கடா. ஏய் அகல்யா, வெளியே வாடி. வந்துட்டியாடி, என்னை அடையாளம் தெரிஞ்சிருச்சா? நான் யாருன்னு தெரிஞ்சிருச்சாடி உனக்கு? நீ யாரு, நான் யாரு எல்லாமே எனக்கு ஞாபகம் வந்துருச்சுடி, ஞாபகம் வந்துருச்சு. இங்க வந்துட்டு போய் கொஞ்ச நேரத்துல ஞாபகம் வந்துருச்சு. ஏய், என் குடும்பத்தை உன்னால ஒண்ணும் பண்ண முடியாதுடி. அப்படியா? ரொம்ப சந்தோஷம் சொல்லு. நானும் அதை தாண்டி எதிர்பார்த்தேன், நானும் அதை தான் எதிர்பார்த்தேன். பாத்துருவண்டி, நானா நீயான்னு.